வணக்கம். இன்றைக்கு எட்டாம் வகுப்பில் உள்ள எண்ணியல், அதாவது முதல் சாப்டரில் உள்ள எண்ணியலில் ஃபஸ்ட்டு லெசனை பற்றி பார்ப்போம். அதில் நினைவு கூறுதல். நினைவு கூறுதல்னால் இந்த ஏழாம் வகுப்பு பாடத்தை தான் இப்போ வந்து நினைவு கூறுதலாக 10 கணக்காக கொடுத்துருக்காங்க. இந்த 10 கணக்குகளில் 5 கணக்கை இன்றைக்கி பார்ப்போம். 125/200இன் எளிய வடிவம் 5/8. இந்த 5/8 எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 125ஐ நம்ம என்ன செய்யணும்னாக்கா 5ஆல் அடிக்கலாம். இது வந்து 5ன்னு முடியறதால 5ஆல் அடியும், இது 0ன்னு முடியறதால இதுவும் 5ஆல் அடிக்கலாம். இப்போ 125இல் எத்தனை 25 இருக்குது? அப்போது 12இல் எத்தனை அஞ்சுனாக்கா 2 5, அப்புறம் 25இல் ஐயஞ்சு 25. அதே போல் 200இல் பார்த்தீங்கன்னாக்கா 4 5 20, இந்த 0 தூக்கி அப்படியே போட்டுருவோம். அப்புறம் மறுபடியும் இது 5இன் மடங்காக வந்திருக்கிறதால மறுபடியும் நம்ம என்ன செய்கிறோம், 5ஆல் அடிக்கிறோம். பகுதியும் தொகுதியும் 5ஆல் அடிக்கும்பொழுது ஐயஞ்சு 25, எட்டஞ்சு 40. அப்போ 5/8 தான் இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். செகண்டுக்கு பாருங்கள், பின்வருவனவற்றுள் எது 8/12இன் சமான வடிவம், சமான பின்னம் அல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஆப்ஷனில் எது சமான பின்னம் அல்லாதது அப்படின்னு கேட்குறாங்க. சமான பின்னமா அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த 2/3ன்னு எளிய வடிவமாக கொடுத்துருக்காங்க. இந்த 8/12ல் காமன் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னாக்கா 4 இருக்கும். அப்போ 4 எடுத்துட்டாக்கா 2/3, இது எளிய பின்னமாக இருக்குது. ஆனால் நம்ம அதை எழுதக்கூடாது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து 16/24 இருக்குது. இங்கே 16 பார்த்தீங்கன்னா இதில் 8 காமன் ஃபேக்டராக எடுத்தீங்கன்னாக்கா 2/3 வரும். அப்போ இது சேம் வந்துடும். தேர்ட் ஒன் பாருங்கள், காமன் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து என்னது, இது 8ஆம் வாய்ப்பாட்டில் வரும், இல்லை 2ஆம் வாய்ப்பாட்டில் அடிச்சிங்கன்னா இது வந்து 16 வரும், இது 30 வரும், 16/30 வரும். ஆனால் இங்கே 16 வரும்போது என்ன கீழே வரணும், 24 தான் வரணும். இப்போ இந்த பின்னத்துக்கும் இந்த பின்னத்துக்கும் பொருத்தி பார்க்கும்பொழுது இதில் பார்த்தீங்கன்னா இது ஒன்று 2 மடங்காக இருக்கணும், இது 3 மடங்காக இருக்கணும். இப்போ 8 எடுத்துக்கிட்டோம்னாக்கா இப்போ 32, 2 மடங்குனா 16. இதே 3 மடங்குன்னு வரும்பொழுது என்ன வரும், 3 8 24 தானே வரணும். ஆனால் இங்கே வந்து நம்மளுக்கு எப்படி வருது, மாறி வருது. அப்போது இதை வந்து 16ஆல் பெருக்கினா 32 வருது. இங்கே 3 வந்து 20ஆல் பெருக்கினா 60 வருது. அப்போ பகுதியை எந்த நம்பரால் பெருக்கினா இந்த விடை வருதோ அதே எண்ணால் தான் தொகுதியும் பெருக்கணும். இல்லாட்டி நீங்கள் இந்த பின்னத்தை கூட வச்சு பார்க்கலாம். இந்த 8 4ஆல் பெருக்கினா 32 வரும். இந்த 12ஐயும் 4ஆல் பெருக்கினா 48 வந்ததுன்னா இது வந்து சமான பின்னம் உள்ளது. இது வந்து சமான பின்னம் அல்லாதது. ஏன்னா 8 4ஆல் பெருக்கும்போது இது கிடைக்குது, 12 4ஆல் பெருக்குனா 48 தான் கிடைக்கும். இங்கே 60 வந்துட்டதால இது சமான பின்னம் அல்லாதது. சமான பின்னம் அல்லாதது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மூன்றாவது ஆப்ஷனான 32/60 தான் வந்து சமான பின்னம் அல்லாதது. மூணாவது கணக்கு பாருங்கள், பெரியது எது, எது பெருசுன்னு கேட்குறாங்க. நீங்கள் சிம்பிளாக போட்டுடலாம். சிம்பிளாக ஒரு எண்ணை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, 4/5, இது 8/9, ரெண்டுமே தகு பின்னம் தான். இந்த தகு பின்னத்தில் எது எக்ஸ்ட்ரீமாக பகுதியை பிரிச்சிருக்காங்கன்னு பார்க்கணும். 9, 9க்கும் 8. அதனால் மிகப்பெரியது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த பகுதி இந்த பின்னம் தான் பெரியது. அப்போ எது பெருசோ அந்த வாயகண்ட பகுதியை இந்த பக்கம் திருப்பி போடணும். முதல்ல இருக்கிறது சிறியது, அதனால் இந்த குறியை பயன்படுத்தணும், சிறியது குறியை பயன்படுத்தணும். அடுத்தது பாருங்கள், நான்காவது கேள்வி.
இந்த நான்காவது கேள்வியில் பின்னங்களை கூட்டவும்னு சொல்லிட்டு 3 பின்னங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த 3 பின்னங்களை பின்ன கூட்டலை நீங்கள் செவன்த்லேயே நல்லா படிச்சிருந்தீங்கன்னா இதை வந்து 3 பின்னங்களை கொடுத்து கூட்டல் செய்யலாம். இங்கே பாருங்கள், இப்போ 3/5, 5/8, 7/10 இந்த 3 பின்னங்களை கொடுத்து கூட்ட சொல்லியிருக்காங்க. பகுதி வெவ்வேறாக இருக்கும்போது நம்ம கூட்டவே முடியாது. பகுதியை சமப்படுத்திட்டு தான் கூட்ட முடியும். பகுதியை சமப்படுத்தினா தான் கூட்ட முடியும். அப்போ என்ன செய்யணும், நீங்கள் இந்த 5இன் மடங்கு 10ன்னு இருக்கிறதால நம்ம அந்த 5ஐ விட்டுடலாம். இந்த 8க்கும் 10க்கும் மீசிமா கண்டுபிடிக்கணும். 8க்கும் 10க்கும் மீசிமா கண்டுபிடிக்க முடியாது. 2ஆல் அடிக்கும்போது 4, 5 வரும். இப்போ இந்த 3 எண்களையும் பெருக்கினா மீசிமா கிடைச்சிடும். 40ன்றவன் தான் மீசிமா. அப்போ மீசிமாவை கீழே போட்டுக்கணும். இதை வகுத்து 40 5ஆல் வகுத்தாக்கா 8 வருது இல்லையா, அதை மேலே பெருக்கிக்கணும். 8 8ஆல் வகுத்தாக்கா 40 8ஆல் வகுத்தா 5 வரும். மேலே தொகுதியையும் 5ஆல் பெருக்கணும். இந்த 40 10ஆல் வகுக்கணும். வகுக்கும்பொழுது 4 வரும். அப்போ 4 பெருக்கிக்கணும். பெருக்கிக்கிட்டால் உங்களுக்கு என்னது 3 24, 5 25, 7 4 28/40. இதை கூட்டி பார்த்தீங்கன்னா 77/40. இது ஒரு தகாபின்னம். இந்த தகாபின்னத்தை கலப்பு பின்னமாக மாற்றுறோம். இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். 5 8 10 பகுதி வெவ்வேறாக இருக்குது, அதனால் டைரெக்டாக கூட்ட முடியாது. மீசிமா கண்டுபிடிக்கணும். இந்த 3 எண்களுக்கும் மீசிமா கண்டுபிடிக்கிறத விட மடங்கு என்ன சின்னதை விட்டுடணும். அப்போ 8 10 மட்டும் எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டால் ரெண்டுமே ரெட்டை எண்கள்ன்றதால ரெண்டை வெளியில் எடுத்துட்டா 4 5 வருது. இப்போ 3 எண்களையும் பெருக்கினா தான் மீசிமா. 3 எண்களையும் பெருக்கினா மீசிமா. இந்த 3 பகுதியும் 40ஆக மாறி இருக்கு. இந்த 5 40ஆல் 5 வந்து 40 வகுக்கணும், 8 40 வகுக்கணும், 10 10ஆல் 40 வகுக்கணும். வகுத்து வர்ற எண்ணெய் மேலே தொகுதியையும் பெருக்கிக்கணும். பெருக்கிட்டு அவங்க கூட்ட சொல்கிறாங்க இல்லையா, கூட்டிட்டு நம்ம விடை வந்து எளிமையாக போட்டுடலாம். அடுத்தது இந்த அஞ்சாவது கணக்கு பாருங்கள். இந்த அஞ்சாவது கணக்கில் சுருக்க, இது வந்து கூட்டல், இது கழித்தல். கழித்தலுக்கும் நம்ம என்ன செய்யணும், கூட்டலாக இருந்தாலும் சரி கழித்தலாக இருந்தாலும் சரி பகுதி சமமாக இருந்தால் தான் கூட்டல் கழித்தல் செய்ய முடியும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முதல்ல என்ன செய்யணும், இந்த ப்ராக்கெட்டில் உள்ளதான் போர்ட் மாஸ் ஃபங்க்ஷன் படி ப்ராக்கெட்டில் உள்ளதை தான் ஃபஸ்ட்டு செய்யணும். அதனால் ப்ராக்கெட்டில் உள்ளதை ஃபஸ்ட்டு செய்யும்பொழுது இந்த 6ஐயும் 4ஐயும் பகுதி வெவ்வேறாக இருக்குது. வாங்க மீசிமா கண்டுபிடிப்போம். மீசிமா கண்டுபிடிக்கும் போது இரட்டை எண்கள்ன்றதால 2ஆல் வகுத்துட்டா 3 2 வருது. இவனை 3 பேரையும் பெருக்கினாக்கா 12 வருது. இவன் தான் மீசிமா. இந்த ரெண்டு பின்னங்களுக்கும் மீசிமா என்னது 12. இப்போ 6 வந்து இந்த 12 வகுக்கணும். இந்த 6ஆல் 12 வகுக்கணும், 4ஆல் 12 வகுக்கணும். இந்த வகுத்து வர்ற ஈவை தான் தலையில் வச்சு தொகுதியால் பெருக்கணும். பெருக்கிட்டா தான் சமான பின்னமாக இருக்கும். அதனால் அதை வச்சு நம்ம கணக்கு செய்யலாம். இப்போ பாருங்கள், 6ஆல் 12 வகுக்கும்போது 2 வருதா, அதை வச்சு மேலே பெருக்கணும். இங்கே பாருங்கள், ஒன்றை மூணால் பெருக்கிக்கணும். பெருக்கிட்டால் ஓ ரெண்டு ரெண்டு, ஓர் மூணு மூணு. -3 தான் அதிகமாக இருக்கிறதால -1 விடையாக வரும். இப்போ இவன் வந்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அதனால் 1/8 + 1/12. இது ப்ராக்கெட்டில் உள்ளதை சிம்பிளிஃபை பண்ணது 1/12. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு பின்னத்துக்கும் பகுதி வெவ்வேறாக இருக்கா? வாங்க மீசிமா கண்டுபிடிப்போம். ரொம்ப ஈஸி. இந்த டானா வகுத்தல்ல இந்த ரெட்டை எண்களாக இருந்தால் ரெண்டாம் அளவுக்குலாம் அல்லது நாலாம் வாய்ப்பாடு தான். இப்போ பார்த்த உடனே தெரிஞ்சுது. அதனால் நாலாம் வாய்ப்பாடு பார்க்கும்போது இந்த மூன்று எண்களையும் பெருக்கினீங்கன்னா 24 வரும். இந்த 24 இந்த எட்டால் வகுக்கணும். எட்டால் வகுக்கும்போது எத்தனை தடவை வருது? 3 வருது. அவனை வந்து தொகுதியாக பிரிக்கணும். கூட்டல் குறி இருக்கா? கூட்டல் குறியை போடுங்க. இந்த 1 இருக்கா? ஒன்றை போடுங்க. இந்த 12 24 வகுத்த 12ஆல் 24 வகுத்தாக்கா 2 வருதா? அப்போ அவனை தொகுதியால் பிரிக்கணும். ஒரு 3 3, ஒரு 2 2. இவன் ரெண்டு பேரையும் கூட்டுங்க, 5/24. Thank you children. எளிமையாக போடுங்க. இது வந்து ஒரு நினைவு கூறுதல் தான். நீங்கள் செவன்த்தில் நல்லா படிச்சீங்கன்னா இதை எளிமையாக போடலாம்.